நான் இப்போ ஒரு முக்கியமான சமாச்சாரத்தை கொண்டு வரேன். நீதிபதிகளில் பல விதம் இருக்காங்க. அதில் ஒரு நீதிபதி சீனிவாசன் ஒரு நீதிபதி, சிகப்பான ஒரு நீதிபதி. இவங்க ரெண்டு பேரும் ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை கொடுத்தவங்க. அதில் சீனிவாசன் வந்து நாடோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடோறும் நாடும் கெடும்னு பிளசன்ட் ஸ்டே ஹோட்டலுக்கு ஜெயலலிதா கொடைக்கானல்ல அளித்த பர்மிஷனுக்கு எதிராக அவர் தீர்ப்பளித்தார். அவர் நடந்து வர்றதை பார்த்தாலே நாமத்தோட மகாவிஷ்ணு நடந்து வர மாதிரி இருக்கும். சிகப்பாவும் அதே மாதிரி கம்பீரமான தோற்றத்தோட இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஜெயலலிதாவால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட நீதிபதிகள். அவங்க வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு நீதிபதி பார்க்குறோம், GR Swaminathan. அவருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து பார்லிமெண்ட்ல கொண்டு வரக்கூடிய நிலைமையில பார்க்குறோம். எப்படி சீனிவாசன் நாமம் போட்டுட்டு இருந்தாரோ அதே மாதிரி ஒரு பட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தார். சீனிவாசனும் பிராமண நீதிபதி தான், GR சுவாமிநாதனும் பிராமண நீதிபதி தான். வகுப்புகள் முக்கியம் இல்லை, ஆனால் அவங்க செய்யக்கூடிய வேலைகள் தான் முக்கியம். இன்னைக்கு GR சுவாமிநாதனால ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலே வந்து ஒரு வகுப்பு கலவரம் உருவாயிடும், இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மோதல் உருவாயிடும் அப்படின்ற அளவுக்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து அவர் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணதுல நீங்க பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் வந்து பயங்கரமா இருக்கும். பலரை உள்ள தள்ளி இருக்காரு கண்டெம்ட்ல. அதே ஆட்களோடையும் அவர் நட்புறவோடையும் அவர் இருந்திருக்காரு. அந்த ஆட்களுக்கு ஆதரவாகவும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி உள்முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக தான் GR Saminathan இருக்காரு. அது இல்லாமல் சமூகத்துக்கும் அவர் முரண்பாடாக இருக்கிறதுனால அவருக்கு எதிராக வந்து இம்பீச்மெண்ட் மோஷனை வந்து பார்லிமெண்ட்ல இந்தியா கூட்டணி எம்பிக்கள் வந்து ராஜ்யசபாவிலையும் சரி லோக்சபாவிலையும் கொடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் எப்படி போகும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனால் நான் இப்போ சொல்ல வர்ற கதை அதை விட உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். அதாவது ஃபேசிசம்னு சொல்லுவாங்க பிஜேபி. அந்த ஃபேசிசம் வந்து எப்படியெல்லாம் வந்து ஆள் கொள்ளும். சிபிஎம்ல ஒரு விவாதம் நடந்தது. பிரகாஷ் காரட் வந்து பிஜேபி ஃபேசிசம் இல்லை அப்படின்னு பொலிட் பீரோவில் ஆர்கியூ பண்ணாரு. சீதாராம் யெச்சூரி வந்து பிஜேபி ஃபேசிசம்னு ஆர்கியூ பண்ணார். ஃபேசிசம் இல்லைன்னு பிரகாஷ் காரட் வச்ச நடைமுறைகள் வந்து ஓரளவுக்கு நிக்கலை. அப்போ சீதாராம் யெச்சூரி வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறார் பொலிட் பீரோவில். என்ன ஆர்கியூமெண்ட் வைக்கிறார்னா, ஃபேசிசம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, நீங்க சொல்ற மாதிரி பிஜேபி பாசிஸ்ட் கட்சி இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கட்சி வந்து எல்லா ஜனநாயக அமைப்புகளையும் வந்து கபலீகரம் பண்ணுது. உதாரணத்துக்கு தேர்தல் கமிஷன் அவங்க கபலீகரம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் அவங்க வந்து கபலீகரம் பண்ண முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாநில உயர்நீதிமன்றங்களையும் அவங்க வந்து கபலீகரம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் அவங்களால ஆட்சி அமைக்க முடியலன்னா அவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தை கபலீகரம் பண்ணுவாங்க. அது மூலமா தங்களுடைய ஆட்சியை வந்து நிலைநிறுத்துவாங்க அப்படின்னு சொன்னார். தந்தை பெரியாரும் வந்து அவர் சொல்லும்போது, நீங்கள் சட்டத்தை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையுடன் இருப்பீர்களேயானால், அந்த வலிமையை நீங்கள் பெறுவீர்களேயானால் சட்டத்தை நிர்வகிக்கும் அதிகாரத்தை பிராமணர்கள் பெறுவார்கள். இது வந்து பெரியாருடைய ஒரு பார்வை. நீங்க இந்த லெவலுக்கு வளர்ந்தீங்கன்னா அவங்க அந்த லெவலுக்கு வருவாங்க, அந்த வகையில வருவாங்க அப்படின்றது. தமிழகத்தில் பிராமணர்களோட எண்ணிக்கை வெறும் 4% தான். ஆனா அவங்களுடைய நீதிமன்றத்துல, சென்னை உயர் நீதிமன்றத்துல அவங்களோட எண்ணிக்கை அதிகம், பெரிய அளவுக்கு அவங்களுடைய எண்ணிக்கை என்பது இருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்க ஒரு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் பத்தி தான். அங்க வந்து நிஷா பானுன்னு ஒரு நீதி அரசர் இருக்காங்க. அவங்கள வந்து திடீர்னு பல காரணங்களை சொல்லி அவங்க மேல பல புகார்களை, பொய்யான புகார்களை உச்ச நீதிமன்றத்துக்கு அனுப்பி அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டுட்டாங்க. அவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீனியாரிட்டியில மூணாவது ஜட்ஜ். மூணாவது ஜட்ஜா அவங்க இருந்தாங்கன்னா கொலீஜியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு அவங்க ஒரு உறுப்பினராக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 3 ஜட்ஜஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில், தலைமை நீதிபதி வச்சவா, அதுக்கு அடுத்த நீதிபதியாக இருக்கக்கூடிய சுரேஷ்குமார், மூணாவது நீதிபதி நிஷா பானு. இப்போ இவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க. இந்த அம்மாவுக்கு பொதுவாக ஜட்ஜஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் போட்டால் அடுத்த 15 நாளில் போய் அங்கே ஜாயின் பண்ணுவாங்க. ஆனால் இந்த அம்மா போகவே இல்லை. ஏன்னா அந்த அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்ட ஆர்டரில் டேட் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது, நான் எதுக்கு போனோம், நான் ஏன் போய் ஜாயின் பண்ணோம், எனக்கு டிரான்ஸ்ஃபர் போட்ட விதமே சரியில்லை அப்படின்றது அந்த அம்மாவுடைய ஆர்கியூமெண்ட். அந்த அம்மா வந்து அப்படியே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற சம்பளம் தான் போகுது. அப்போ அவங்க சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி தானே, அவங்க இன்னும் ரிலீவ் ஆகலைல்ல. ஆனால் அவங்கள எந்த கூட்டத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சேர்க்கறது இல்லை. அது எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி அவங்கள சேர்க்கறது இல்லை. அவங்களுக்கு பதில் MS Ramesh அப்படின்ற ஒரு நீதி அரசரை வந்து அவங்க சேர்க்கிறாங்க. அதாவது வத்சவா, சுரேஷ்குமார் மற்றும் MS Ramesh third, ரைட்டுங்களா? இவர் வந்து கூடிய விரைவில் ஓய்வு பெற போறார். இப்போ இவங்க இடத்துக்கு இந்த MS ரமேஷை வச்சு இப்போ இவங்க கொலிஜியத்தை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கொலிஜியம்ன்றது நீதிபதிகள் குழு. இந்த குழு தான் வந்து அடுத்த கட்ட நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த லிஸ்ட், இந்த லிஸ்ட்டை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரப்போறவர் திலீப்னு ஒருத்தர், மனோகர்னு ஒருத்தர், முத்துக்குமார், ரமேஷ் விவேகானந்தன், கருணாநிதி, ரமேஷ், ரவிக்குமார், எட்வின் ஐயப்பராஜ். நிஷா பானு இல்லாத இந்த 9 பேர் லிஸ்ட்டை வந்து இந்த நீதிபதிகள் குழு வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க சென்னையில். இதில் வந்து திலீப் மேல என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து பாஜக RSS ஆதரவு பிரமுகர் அப்படின்றாங்க. மனோகர் வந்து அதிமுக காலத்துல AGP advocate general இருந்தவர். GK Muthukumar இவருக்கு ADMK தொடர்பு. ராஜேஷ் விவேகானந்தன் பாஜக RSS வட்டாரங்களை சேர்ந்தவர் இவர். கருணாநிதி பேர் பாருங்க, கருணாநிதி இவர் வந்து RSS ஆதரவு. ரமேஷ் இடி நிலை ஆலோசகர். இப்போ இந்த செந்தில் பாலாஜி வழக்குகள்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க. செந்தில் பாலாஜி மேல அவ்வளோ வழக்குகள் போடப்பட்டது. அந்த வழக்குகள்லாம் உச்ச நீதிமன்றத்துல பல கட்டங்கள்ல முறியடிக்கப்பட்டுச்சு, ரைட்டுங்களா? அந்த அத்தனை வழக்குகளுக்கும் ஃப்ரேம் பண்ணவர் இந்த ரமேஷ். இவர் வந்து இடியுடைய வழக்கறிஞர், பிளஸ் வந்து ஜூனியர் விகடனுடைய வழக்கறிஞர். இவர் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி இந்த டீம் தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக அவ்வளவு வன்மத்தோட வழக்குகளை தொடுத்த டீம் இது. ஸோ இந்த ரமேஷ்ன்ற கேரக்டர் வந்து ரொம்ப வித்தியாசமான கேரக்டர். அப்போ செந்தில் பாலாஜிக்கு எதிராக அரசியல் ரீதியா இவ்வளோ பெரிய வன்மத்தோட செந்தில் பாலாஜி, திமுக அமைச்சர்கள், எதிர்கட்சியில வந்து இடி வந்து பாஞ்சது, எல்லாத்துக்கும் பின்னணியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆள் இந்த ரமேஷ். நான் ஒரு பத்திரிகையாளராக பல சமயங்களில் இவரை என்கவுண்டர் பண்ணியிருக்கேன், இவரை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இவர்கிட்ட வந்து நீதி, நியாயம், நல்லது எந்த விஷயத்தையுமே இவர்கிட்ட பேச முடியாது. எல்லாத்துக்கும் எதிர்வாதம் தான் வைப்பாரு. எதிர்வாதம் மட்டும் இல்ல, அந்த பேச்சுல வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆணவ துணின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். செந்தில் பாலாஜி காலகட்டங்கள்ல வந்து பல பத்திரிகையாளர்களுக்கு எதிர்கருத்து இருந்தது. அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் இவர் வேற மாதிரி பேசுவார். அது இல்லாம செந்தில் பாலாஜி பத்தி மிக மோசமாக சமூக வலைதளங்கள்ல வந்தது எல்லா விஷயத்துக்கும் இந்த ரமேஷ் வந்து ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இவர் வந்து பல பத்திரிகைகளோட தொடர்புல இருக்கவர். இந்த சமூக வலைதளங்கள்ல மோசமா பேசக்கூடிய ஒரு ஆள் இருக்கான், அவருக்கு இவர் தான் முக்கியமான ஆள். இவர் சொன்னார்னா இடி இதுவாகும். ஒரு பெரிய ஸ்கேமே நடந்தது அண்ணாமலை மேல, அந்த ஸ்கேம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதுல எல்லாத்துலயும் தொடர்புடையவர் வந்து இந்த ரமேஷ். இப்போ இவரு ஜட்ஜ் ஆகுறாரு இந்த பேனல்ல. ரவிக்குமார், இவர் வந்து பிராமணர். இவர் வந்து மூத்த ஒரு நீதிபதியுடைய சிபாரிசுல வர்றார். ஏற்கனவே பிராமின்ஸ் வந்து அதிகம் ஹைகோர்ட்ல. இப்போ இந்த லிஸ்ட்ல பிராமணர் ஒருத்தர் வர்றாரு, எட்வின் பிரபாகர். இவருக்கு வந்து ஒன்றிய சட்ட அமைச்சகத்தோட பரிந்துரையில வர்றாரு இவர். ஐயப்பராஜ், அதிமுக அமைச்சருடைய மகன் இவர் ஐயப்பராஜ். இப்படி இந்த 9 பேர், ரைட்டுங்களா? இது இல்லாம அடுத்து வரக்கூடிய இன்னொரு பட்டியல் கோவிந்தராஜ், இவரு பிராமணர். ஆனந்தவள்ளி RSS ஓட லிங்க் இருக்கிறவங்க, இவங்களும் பிராமணர். கார்த்திகேயன் ரஜினீஷ் பாதியால், இவர் வந்து RSS ஓட தொடர்புள்ளவர். சண்முகநாதன், இவர் வந்து ஆளுநருக்காக வழக்காடியவர். யாரு? நம்ம RN ரவிக்காக வழக்காடியவர். இப்படி ஒரு லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இவங்க இந்த கொலீஜியம்னு சொல்லக்கூடிய நீதியரசர் ரமேஷ் இன்க்ளூட் பண்ணக்கூடிய கொலீஜியத்தில் நீதிபதி நிஷா பானுவை புறக்கணிக்கிற கொலீஜியம் இவங்க வந்து தயார் பண்ணி ஒரு இந்த லிஸ்ட்டை தயார் பண்ணி நீதிபதிகள், வருங்கால நீதிபதிகள், தமிழ்நாட்டோட தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய நீதிபதிகள். இதில் பார்த்தீங்கன்னா RSS ஆதரவு மட்டும் 1, 2, 3, 4, 5, 5 பேர் வந்து நேரடியாக இந்த 9 + 6, 9 ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டு. அதில் மட்டும் RSS ஆதரவு வந்து திலீப் RSS ஆதரவு, கருணாநிதி RSS ஆதரவு, ராஜேஷ் விவேகானந்தன் RSS ஓட தொடர்புடையவங்க. அது இல்லாமல் 2 ADMK, அப்புறம் ஒன்று வந்து ஒன்றிய சட்ட அமைச்சகம், இன்னொன்று ADMK அமைச்சரின் மகன். அப்போ 3 ADMK, RSS வந்து 1, 2, 3, 4, 4 பேர் RSS. அது இல்லாமல் இடி திமுக அமைச்சர்களுக்கு எதிராக சட்டவிரோதமா இடியை வந்து மிஸ்யூஸ் பண்ணதுக்கு மிக முக்கிய காரணமா இருக்கக்கூடிய ஒரு ஆள் ரமேஷ். எல்லாமே ADMK, RSS, அதுக்கப்புறம் வந்து அதிமுக, இப்படி இப்படி ஒரு லிஸ்ட் ப்ரிப்பேர் ஆகி இந்த லிஸ்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட் கொலீஜியத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து இன் கன்சல்டேஷன் வந்து தமிழ்நாடு அரசு உட்பட, தமிழ்நாடு அரசை கன்சல்ட் பண்ணுவாங்க. அவங்க கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் இந்த லிஸ்ட் வந்து ஓகே ஆகும். சப்போஸ் இந்த லிஸ்ட் ஓகே ஆயிடுச்சு, இவங்கெல்லாம் நீதி அரசர்களா இவங்க வர்றாங்க அப்படின்றத வந்து எப்படி வந்து தமிழ்நாடு வந்து எதிர்கொள்ளும்? இவங்க சட்டத்தை பாதுகாப்பாங்கன்ற விஷயத்த எப்படி நம்ம பண்ண முடியும்? இப்போ GR சுவாமிநாதனுடைய ஒரு செயல் வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு டென்ஷனான சூழ்நிலையை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஏற்படுத்தியிருக்கு திருப்பரங்குன்றத்துல. அப்போ இந்த லிஸ்ட் எல்லாரும் ஜட்ஜஸ் ஆயிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இதை எதிர்த்து வழக்கறிஞர்கள் சங்கங்கள் போராடவே இல்லை. அந்த அம்மா நிஷா பானு, அந்த அம்மாவும் இது பத்தி எதுவுமே வாய் திறக்கல. இன்னைக்கு வந்து ஹிந்துல வந்து முன்னாள் நீதியரசர் ஒருத்தர் வந்து கட்டுரையே எழுதியிருக்காரு. கொலீஜியம்னா எப்படி இருக்கணும், எப்படிப்பட்டவங்க கொலீஜியத்துல இருக்கணும், ஃபர்ஸ்ட் 3 ஜட்ஜஸ் தான் இருக்கணும், மற்றவங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இந்த ஜட்ஜஸ் லிஸ்ட் இதுக்கு மேல வந்து தமிழ்நாட்டுல இருந்து நிஷா பானு வந்து கிட்டத்தட்ட பழி வாங்குற விதமா அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டாங்கன்றத சொல்றாங்க. நீதித்துறை வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் கிடைக்குது. மற்றபடி 2 ஜட்ஜி, ஒருத்தரை வந்து ராஜஸ்தான் ஹைகோர்ட்டு சிஜேஆவும் ஒருத்தரை வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாவும் எலிவேட் பண்றாங்க. அதெல்லாமே வந்து இந்த லிஸ்ட் எல்லாத்தையும் நீங்க ஓகே பண்ணி கொடுத்தீங்கன்னா அது நடக்கும் அப்படின்ற மாதிரி வருது. இந்த லிஸ்ட்டு கிட்டத்தட்ட முதல் லிஸ்ட்டு ஓகே ஆகி போயிடுச்சு, செகண்ட் லிஸ்ட்டு வெயிட்டிங்ல இருக்கு, அது இன்னும் ஓகே ஆகி போல. முதல் 9 பேர் லிஸ்ட்டு ஓகே ஆகி போயிடுச்சு. இது வந்து எங்க கொண்டு போகும்? நீதித்துறையை எங்க கொண்டு போகும்? இதை எதிர்த்து வழக்கறிஞர்கள் சங்கங்கள் ஏன் கேள்வி கேட்காம இருக்காங்க? வழக்கறிஞர்கள் சங்கங்கள் ஏன் போராட்டம் நடத்தாம இருக்காங்க? இந்த மாதிரி இது இது எப்படி இந்த மெசேஜஸ் வந்து நமக்கு கோர்ட் சைட்ல இருந்து கிடைக்குது அப்படின்னா, நீதித்துறை வந்து மோசமா போயிட்டு இருக்கு, இதுல நியமனங்கள் வந்து விவாதத்துக்குள்ளாயிருக்கு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் நியமிக்கப்படுறாங்க, அவங்கவுங்களுக்கு இந்தந்த ஆதரவு நிலைகள்லாம் இருக்கு, RSS, AIADMK, central government, இது 3 வச்சுதான் 9 + 6 இந்த மாதிரி நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. இதுல என்னன்னா, SM சுப்பிரமணியம்னு ஒரு ஜட்ஜு, அவர் வந்து நிஷாபானு இடத்துக்கு வர வேண்டிய ஆளு. ஒண்ணு நிஷாபானு வந்து இன்னும் ரிலீவ் ஆகல, அவங்கள தான் வச்சு கொலிஜியம் இந்த லிஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும், அதை பண்ணல. அது இல்லாம SM சுப்பிரமணியம்னு ஒரு ஜட்ஜ், அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. அவரு தான் இதுக்குள்ள இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்க்குள்ள அவர் இருந்திருக்கணும். அவரை வச்சு செஞ்சா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கனால அவர் வந்து இந்த மாதிரி ஒரு சார்பு நிலையில இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் ஆட்களை வந்து ஜட்ஜஸா போடுறதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாரு அப்படின்றதுனால அவரையும் அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீதித்துறையில இருந்து சொல்றாங்க. இதெல்லாமே வந்து செய்திகள் தான். இதெல்லாமே நீதித்துறை வட்டாரங்கள்ல பேசப்படக்கூடிய செய்திகள் தான். அந்த செய்திகளை வந்து நம்ம எந்த உள்நோக்கமும் நமக்கு கிடையாது. இந்த செய்திகள் வந்து ஒரு பெரிய அலாரமா வந்து சமூகத்துக்கு சொல்லுது. இந்த மாதிரிலாம் ஒரு நியமனம் நடந்து இந்த மாதிரி ஜட்ஜஸ் வந்துட்டாங்கன்னா தமிழகத்தோட நீதித்துறை வந்து ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ GR Saminathan மேல இம்பீச்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 20 9 + 6 15 பேர் மேல இம்பீச்மெண்ட் போக முடியுமா? இவங்க எல்லாருமே வந்து GR Saminathan மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த RSS தொடர்பு இருக்கக்கூடிய 5 பேரும் அந்த மாதிரியே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும் தமிழ்நாட்டோட ஃபேப்ரிக்கு? தமிழ்நாட்டோட நீதித்துறை எங்க போய் நிற்கும்? நீங்க எங்க போய் முறையிட முடியும்? சட்டமன்றத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எங்க போவோம்? சட்டமன்றத்துல இந்த வேலைகள்லாம் எடுபடாது. அதுக்கு அடுத்தது நீங்க போகக்கூடிய இடம் எது? நீதித்துறை. நீதித்துறை முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டுருச்சுன்னா, குறிப்பா அந்த பிராமின் ஜட்ஜஸ் சொல்றாங்க. பிராமின் ஜட்ஜஸ் வந்து எண்ணிக்கைக்கு அதிகமா பரிந்துரைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய டோட்டல் பாப்புலேஷனே 4% தான். அதை தாண்டி ஜட்ஜஸ் ஜுடிஷியரியில இப்போ பரிந்துரைக்கப்படுற இந்த பட்டியலையும் பிராமணர் ஜட்ஜோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு. நம்ம ஒரு இனத்துக்கு அதிக துவேஷமா நம்ம சொல்லவே இல்லை. நம்ம வந்து GR சுவாமிநாதனையும் சொல்றோம், சீனிவாசனையும் சொல்றோம், ரைட்டுங்களா? ரெண்டும் ஒரே இனத்தை சேர்ந்த நீதிபதிகள் தான். ஒருத்தருக்கு எதிராக இம்பீச்மெண்ட் போது, ஒருத்தருக்கு எதிராக அன்னைக்கு ஆளுங்கட்சி முதல்வராக இருந்த ஜெயலலிதா நடவடிக்கை எடுக்குது. இப்போ நீதி எப்படி பரிபாலனம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதான் சொல்றோம். இப்போ இந்த ஜட்ஜஸ், குறிப்பா அந்த அமலாக்கத்துறையுடைய ரமேஷ், இவங்கெல்லாம் நான் நேரடியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளவு மோசமான விஷம் கக்கிய ஒரு பிரச்சாரத்தை வந்து ஹெட் பண்ணவர் இவர். அவ்வளவு விஷயங்களை வந்து இவரோட ப்ரெஸ் பிரீஃபிங்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது ரொம்ப மோசமா இருக்கும். ஒன்றிய அரசு வந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக பாஞ்ச அனைத்து தாக்குதல்களுக்கையும் தத்ரூபமா வடிவமைச்சவர் தான் இவரு ரமேஷ். இது எந்த வகையில போய் முடியும்னு தெரியல. ஸோ இது வந்து நீதித்துறையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள். இந்த விஷயங்களை வந்து மக்கள் முன்னாடி நம்ம சமர்ப்பிக்கிறோம். இதுல எந்த உள்நோக்கமும் நமக்கு இல்லை அப்படின்றத மிக தாழ்மையோட தெரிவிச்சுக்கிறோம். இதுல வந்திருக்கக்கூடிய தகவல்கள் வந்து யாரையாவது காயப்பட்டதுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பே கிடையாது. இந்த மாதிரி நிலவரம் வந்து அரசியல் ரீதியா பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்களை நம்ம வெளிப்படுத்தி தான் தீரணும். இதை கிராஸ் செக் பண்ணி உண்மை அப்படின்ற அடிப்படையில தெரிஞ்சதுனால தான் நம்ம சமர்ப்பிக்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.